திருக்குறள் அதிகாரம் 44 குற்றங்கடிதல். குறள் செருக்குஞ் சினமுஞ் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து. குறள் விளக்கம்: தான் எனும் அகங்காரம், கோபம், பெண்ணாசை எனும் சிறுமை இவை இல்லாதவர்களுடைய செல்வாக்குதான் மதிக்கத்தக்கதாகும். குறள் செருக்குஞ் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து. குறள் இவறலும் மாண்பிறந்த மானமும் மாணா உவகையும் ஏதம் இறைக்கு. குறள் விளக்கம்: நியாயமாகத் தேவைப்படுவோர்க்குத் தேவையானவற்றைக் கொடாதிருப்பது, பெரியோர் என்று தெரிந்தும் தம் பதவிப் பெருமை கருதி வணங்காதிருப்பது, தீயவற்றில் மகிழ்வது இவை ஆட்சியாளர்க்குக் குற்றங்களாம். குறள் இவறலும் மாண்பிறந்த மானமும் மாணா உவகையும் ஏதம் இறைக்கு. குறள் தினைத்துணையாங் குற்றம் வரினும் பனைத்துணையாக் கொள்வர் பழிநாணுவார். குறள் விளக்கம்: பழி பாவங்களுக்கு அஞ்சி நாணும் பெரியோர் தினை என மிகச் சிறிய அளவே குற்றம் வந்தாலும் அதனைப் பனை என மிகப் பெரிய அளவாகக் கொள்வர். குறள் தினைத்துணையாங் குற்றம் வரினும் பனைத்துணையாக் கொள்வர் பழிநாணுவார். குறள் குற்றமே காக்கப் பொருளாகக் குற்றமே அற்றந் தரூஉம் பகை. குறள் விளக்கம்: குற்றம் புரிவது அழிவை உண்டாக்கக்கூடிய பகையாக மாறுவதால் குற்றம் புரியாமல் இருப்பது என்பதையே நோக்கமாகக் கொள்ள வேண்டும். குறள் குற்றமே காக்கப் பொருளாகக் குற்றமே அற்றந் தரூஉம் பகை. குறள் வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போலக் கெடும். குறள் விளக்கம்: முன்கூட்டியே எச்சரிக்கையாக இருந்து ஒரு தவறான செயலைத் தவிர்த்துக் கொள்ளாதவருடைய வாழ்க்கையானது நெருப்பின் முன்னால் உள்ள வைக்கோல் போர் போல் கருகிவிடும். குறள் வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போலக் கெடும். குறள் தன்குற்ற நீக்கிப் பிறர்க்குற்றங் காண்பிற் என்குற்ற மாகும் இறைக்கு. குறள் விளக்கம்: முதலில் தன் குற்றத்தைக் கண்டு விலக்கிப் பிறகு அடுத்தவர் குற்றத்தைக் காணும் ஆற்றல் மிக்க அரசிற்குக் குற்றம் ஏதும் வராது. குறள் தன்குற்ற நீக்கிப் பிறர்க்குற்றங் காண்கிற்பின் என்குற்ற மாகும் இறைக்கு. குறள் செயற்பால செய்யாது வறியான் செல்வம் உயற்பால தன்றிக் கெடும். குறள் விளக்கம்: நற்பணிகளைச் செய்யாமல் சேமித்து வைக்கப்படும் கருமியின் செல்வம் பயன் ஏதுமின்றிப் பாழாகிவிடும். குறள் செயற்பால செய்யாது வறியான் செல்வம் உயற்பால தன்றிக் கெடும்.
குறள் பற்றுள்ள மென்னும் இவரன்மை எற்றுள்ளும் எண்ணப் படுவதொன்றன்று. குறள் விளக்கம்: செலவிட வேண்டியவற்றிற்கு செலவிடாமல் செல்வத்தின் மீது ஆசை கொண்ட கஞ்ச மனத்தைப் பெற்றிருப்பது குற்றங்கள் எல்லாவற்றிலும் கொடிய குற்றமாகும். குறள் பற்றுள்ள மென்னும் இவரன்மை எற்றுள்ளும் எண்ணப் படுவதொன்றன்று. குறள் வியவற்க எஞ்ஞான்றுந் தன்னை நயவற்க நன்றி பயவா வினை. குறள் விளக்கம்: எந்த ஒரு காலகட்டத்திலும் தன்னைத்தானே உயர்வாக எண்ணிடும் தற்பெருமை கொண்டு நன்மை தராத செயல்களில் ஈடுபடக்கூடாது. குறள் வியவற்க எஞ்ஞான்றும் தன்னை நயவற்க நன்றி பயவா வினை. குறள் காதல காதல் அறியாமை உய்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல். குறள் விளக்கம்: தமது விருப்பத்தை பகைவர் அறிந்து கொள்ள முடியாமல் நிறைவேற்றுபவரிடம் அந்தப் பகைவரின் எண்ணம் பலிக்காமற் போய்விடும். குறள் காதல காதல் அறியாமை உய்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல்.